வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி. திருவண்ணாமலை அருளாளர் அருணகிரிநாதர் மணிமண்டபத்தில் 250 மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற திருப்புகழும் பாரதமும் செம்மொழி உலக சாதனை நிகழ்ச்சி. திருவண்ணாமலை, நவம்பர் 19. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள அருளாளர் அருணகிரிநாதர் மணிமண்டபத்தில் யூனிவர்சல் நட்சத்திர ஆர்ட் அண்ட் கல்ச்சுரல்ஸ் ஃபவுண்டேஷன் சார்பில் 250 மாணவ மாணவிகள் பங்கு பெற்ற திருப்புகழும் பாரதமும் செம்மொழி உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு அருளாளர் அருணகிரிநாதர் மணிமண்டப தலைவர் மா சின்ராசு தலைமை தாங்கினார். தமிழ்ச்செம்மல் கல்லை கவிஞன் we Govindarajan முன்னிலை வகிக்க ஸ்ரீ பாலசரஸ்வதி கலைக்கூடத்தின் நிறுவனர் ஆர் கண்ணன் அனைவரையும் வரவேற்றார். இதில் அருணகிரிநாதர் மணிமண்டப செயலாளர் பி அமரேசன், பொருளாளர் வ தனுசு, ஆன்மீக செம்மல் முத்துகிருஷ்ணன், அன்னதான செம்மல் அறுபடை அருணாச்சலம், கிருஷ்ண வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி நிறுவன தலைவர் கிருஷ்ண கஜேந்திரன், ஸ்ரீ பால சரஸ்வதி கலைக்கூடத்தை சேர்ந்த எல் உமா மணிகண்ணன், கே கங்காதரன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இந்த விழாவில் அருளாளர் அருணகிரிநாதர் மணிமண்டப தலைவர் மா சின்ராசுக்கு சேவகலா ரத்ன விருது வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இதில் கலந்து கொண்ட ஆன்மீக செம்மல்களுக்கும் செம்மொழி உலக சாதனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட 250க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஆகாஷ் குழு நிறுவன தலைவர் ஆர் முத்துகிருஷ்ணன் விருதுகள் மற்றும் பரிசுகளை வழங்கி பேருரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் 250 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு திருப்புகழும் பாரதமும் செம்மொழி உலக சாதனை நிகழ்த்தினர். இதில் மாநில அளவில் ஆன்மீக முக்கிய பிரமுகர்கள், நடன ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முடிவில் ஸ்ரீ பாலசரஸ்வதி கலைக்கூட பரதநாட்டியத்தின் கல்லை செல்வன் KU Sairamanan நன்றி கூறினார். தீபமலையார் செய்திக்காக தலைமை ஆசிரியர் we Murthy.
கைத்தலம் நிறைகனி அப்பர் போலவர் போற்றி கப்பிய கரை அடிபேணி. கைத்தலம் நிறைகனி அப்பர் போலவர் போற்றி கப்பிய கரை அடிபேணி. கற்றிடும் அடியவர்.
நம அருள் ஈதலும் பல கோலால பூஜையும் மோதலும் குணாச்சார நீதியும் ஈதலும் பல கோலால ஆதரம் பயில்லாரூரர் தோழமை சேர்தல் கொண்டவர்.
க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தக்க திம்மி தம். அனைத்து நாட்டியமாடிய மாணவிகளுக்கும் அவர் தம் பயிற்றுனர்.
மாணவ மாணவிகள் அவர்களைத் தொடர்ந்து தியாகதுர்கம் ஸ்ரீ பாலசரஸ்வதி கலைக்கூட மாணவர்கள் வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாணவ மாணவிகளின் சான்றிதழ்கள் அவர்களது ஆசிரியர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாணவர்களின் நினைவு பரிசுகள்
மற்றும் சங்கராபுரம் 29 மாணவிகள் அடுத்தது வரிசையில் நிற்கவும். விருதினை கொஞ்சம் கீழே இறக்குன மாதிரி வைங்க போட்டோ, குரூப் போட்டோக்கு.
கலைக்கூடம் Kancharapalem மற்றும் Chinnasalem மாணவ மாணவிகளை
Universal Nakshatra Art and Culture Foundation Sri Balasaraswathi Kalaikoodam திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் மணிமண்டபத்தில் திருப்புகழும் பரதமும் எனும் உலக சாதனை நிகழ்ச்சியை செம்மொழி உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் வகையில் 250 சமர்ப்பணம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். திரு பி அமரேசன் அவர்கள் மாணவிகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்படுகிறது.
இது இந்த பரதநாட்டிய நிகழ்ச்சி செம்மொழி உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.